நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
அன்பே சிவம் மனமே குரு. இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இதை முழுசா பாருங்க. பல விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ரொம்ப இம்பார்ட்டண்டா ஒரு செய்தியை சொல்லியிருக்கோம். நம்ம ஆசிரமம் பிரம்மசூத்திர குழுல இத்தனை நாள் என்ன நடந்தது, என்ன நடந்துகிட்டு இருந்ததுன்ட்டு குரு ஸ்ரீனிவாசன் சுவாமியும் மற்ற ஸ்டேரிங் கமிட்டி மெம்பர்ஸும் வந்து விளக்கி இருக்காங்க. இதை கண்டிப்பா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆத்மானந்த சாமி, நாங்க ஐயாவால நியமிக்கப்பட்ட ஸ்டியரிங் கமிட்டி மெம்பர்ஸ். அதாவது என்னோட பேர் வந்து சரவணன், சாமி பேர் வந்து செந்தில் சாமி, இன்னும் மூணு பேர் இருக்காங்க. ஐயா சமாதி நிலை எழுதுறதுக்கு முன்ன ஒரு வில்லு எழுதினாரு. அந்த வில்லுப்படி தான் ஆசிரமம் நடக்கணும் அப்படின்றது ஐயாவோட ஆசை. ஐயா அந்த வில்லுல என்ன பண்ணியிருந்தாருன்னா, அடுத்த எனக்கு அடுத்ததா இந்த ஆசிரமத்தை கவனிக்கிறது வந்து சீனிவாசன் சுவாமிகள் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் எடுத்துக்காட்ட சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு போனாரு. அதன்படி ஐயா சமாதி நிலை எழுதின மறுநாளே நம்ம சீனிவாசன் சுவாமிகளை உலகறிய அவரை குருவா நியமிச்சோம். அதுல எல்லாருமே கலந்துக்கினாங்க, இன்க்ளூடிங் எல்லாமே இந்த தியாகு, ஜீவா, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க, பொதுமக்கள், நாங்கள் எல்லாமே சேர்ந்து தான் செஞ்சோம். அப்படியே போயிட்டு ஒரு ஆறு மாச காலம் முடிந்தது. இது சீனிவாசன் சுவாமிகளை வந்து குருவா நியமிச்சோம். அது ஒரு வீடியோ இருக்குது. அதே மாதிரி அந்த குருவா நியமிக்கிறதுக்கு முன்னால அந்த வில்லை படிச்சோம். ஐயா எழுதின வில்ல உலகறிய இருக்கிறதுக்கு ஸ்டேஜில் எல்லாம் படிச்சோம். இந்த வீடியோவை நீங்க பாருங்க எல்லாமே.
இப்போ ஒரு முக்கியமான விழா நடைபெற போகுது. அது என்னன்னா, நம்ம ஐயாவோட ஆசைக்கு இணங்க ஐயாவோட அறிவுறுத்தலின்படி அடுத்த குருவை பிரகடனப்படுத்த போறோம். இப்போ ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சும் இருந்தாலும் சபையில சொல்றது தானே நாகரிகம். அதனால இப்போ அடுத்த குருவா சீனண்ணனை இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்த போறோம். அந்த விழா தான் நடைபெற போகுது. இப்போ கொஞ்சம் பாருங்க, அதுக்கப்புறம் சில விஷயங்களை எல்லாம் பேசலாம்.
பாடு சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாலாம் அலசி பிடியும் சாமி, அவரை போல ஆன்மீகத்தில் பழுத்த பழத்த காமி. பொய் புரட்டு கொலை களவு நிறைந்ததிந்த
ஐயா நல்ல நிலையில இருக்கும்போது இந்த ஆசிரமம் எப்படி செயல்படணும் அப்படின்னு இப்ப நம்ம புதுசா ஐயா இதுக்கு அப்புறம் முக்தி நிலைக்கு அப்புறம் இந்த முடிவு எடுக்கல. ஐயா நல்லா இருக்கும்போது, நல்ல திடகாத்திரமா இருக்கும்போது, நல்ல நினைவுல இருக்கும்போது இந்த ஆசிரமம் எப்படி செயல்படணும்னு எங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரு.
அதை உயிலாவும் எழுதி வச்சுட்டாரு. இப்போ அந்த உயில்ல சில முக்கியமான விஷய கருத்துக்களை மட்டும் நம்ம செந்தில் சாமி வந்து advocate, high court advocate sir அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, உயில் எழுதியிருக்காரு, அவர் கையொப்பம் போட்டிருக்காரு, எல்லாம் நடந்திருக்குது. அதன்படி தான் ஆசிரமம் நடக்குது. இங்க தான் தோன்றித்தனமா அவங்க இஷ்டத்துக்கு ஆசிரமம் நடக்கல. ஐயாவோட அறிவுறுத்தலின்படி அவரோட ஆணை கிணங்க தான் இங்க ஆசிரமம் நடக்குது. எப்பவுமே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு உங்களோட ஒத்துழைப்புலாம் அவசியம். அதெல்லாம் பின்னால பேசலாம். இப்போ அந்த உயிலை பத்தி ஐயா
குருவாழ்க குருவே துணை. சாமி அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் சாமி. ஐயா வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து முக்கியமான நிலையாளருக்கான காலம் வந்துருச்சு, அதனால் எனக்கு பின்னாடி சில ஏற்பாடுகள் நான் பண்ண வேண்டியது இருக்குது, அதனால் என்னுடைய நினைவு வந்து பின்னாடி பதிவு பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க அப்படின்னாரு. அது பிரகாரம் என்னை ஒரு வில்லு உயில் எழுத சொன்னார். அதை எழுதி ஐயாட்ட கையெழுத்து வாங்கி வச்சுருக்கோம் நாங்கள். ஐயா வந்து இதில் முதலே ஒரு ட்ரஸ்ட்டு உருவாக்கி ஐயா நிர்வாக திறம்பட ந நடத்திட்டு வந்திருக்காரு. அதுபோக இப்போ வந்து சில நிர்வாக குழு ட்ரஸ்டியில் வந்து முக்கியமான நபர்களை வந்து ட்ரஸ்டியை வந்து ஐயா பிரகடனப்படுத்த சொல்லியிருக்காரு. அதில் இதில் முக்கியமாக ஐயா சீனிவாசன் அவர்கள், பிரம்மஸ்ரீ சீனிவாசன் அவர்கள், பிரம்மஸ்ரீ தியாகு அவர்கள், பிரம்மஸ்ரீ ஜீவானந்தம் அவர்கள், பிரம்மஸ்ரீ பாஸ்கர் அவர்கள், பிரம்மஸ்ரீ எத்திராஜ் அவர்களை வந்து ஐயாவுக்கு பின்னாடி உடனடியாக வந்து இந்த ட்ரஸ்ட்டை நிர்வகிக்கிறதுக்கான முக்கிய பொறுப்பை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் என்னைய ஒருத்தர் ஆலோசனை குழு உறுப்பினராக அஞ்சு பேர்த்த ஐயா நியமிச்சிருக்காரு. அதில் அதில் நான் ஒரு ஆள் செந்தில்குமார், சரவணகுமார் ரெண்டு, டாக்டர் பார்த்திபன் மூணு, ஐயா மணிகண்டன் நாலு, யுவராஜ் ஐயா அஞ்சு பேர்த்த வந்து இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஆலோசனை குழுவாக நியமிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் அந்த ஸ்டீரிங் கமிட்டியில இருக்க நாங்கள் தான் எல்லா விஷயங்களும் ஆரம்பிச்சு ஒரு ஆறு ஆறு மாச காலத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ரெண்டு குரூப்பா இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வந்தது. அதாவது சீனிவாசன் சுவாமி, எதிராஜ சுவாமி, சந்தோஷ், தியாகு, ஜீவா, பாஸ்கர், அவங்க மூணு, இவங்க மூணு, இவங்க மூணு, இவங்களுக்குள்ள ரெண்டுக்குள்ள நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்தது. நாங்கள் அதை சால்வ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணோம், ஆனால் முடியல. ஒரு ஸ்டேஜில் வந்து அது வந்து ரொம்ப முத்தி போகிற அளவுக்கு வந்தப்போ நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்டேரிங் கமிட்டி எங்ககிட்ட எங்களை வந்து ரொம்ப அவமானம் செய்கிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க. மீட்டிங் கூப்பிட்டுட்டு வராமல் இருக்கிறது, கணக்கு வழக்கெல்லாம் உங்ககிட்ட காட்ட வேணாம்னு சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜனவரி மாதம் என்ன ஆச்சுன்னா வந்து நீங்களெல்லாம் நீங்கள் தான் சொல்லி தான் ஆசிரமம் நடத்தணும், வில்லாம் ஐயா வில்லு எல்லாம் இதெல்லாம் இதெல்லாம் பொய்யினாங்க. நாங்கள் எல்லாம் சொன்னோம், இல்லை இல்லை ஐயா வில்லு கூட நாங்கள் நடப்போம், நீங்கள் நாங்கள் சொல்றதான் கேட்கணும் அப்படின்னு சொன்னோம். எல்லா விஷயத்தையும் சொன்னோம். அதுக்கு அவங்க எங்களுக்கு சரியான இது ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் நடத்தினாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், அந்த நேரத்தில் வந்து இது இது உங்க கூட சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்தோம், வெளியே அனுப்ப சொன்னோம். அதுக்கப்புறம் இப்படியே போச்சு. ஒரு ஸ்டேஜில் என்னாச்சு, நம்ம சீனிவாசன் சுவாமியோட படத்தெல்லாம் இந்த ரிமூவ் பண்ணாங்க. ரிமூவ் பண்ண பண்ண அதை நாங்கள் வந்து அது அன்னைக்கு வந்து கேட்டதுக்கு வேற மாதிரி போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் வேறு கொடுத்தாங்க. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட் என்ன ஆச்சுன்னா, இது மாதிரி ஆசிரமத்தில் ஆட்களை வச்சு எங்களை அடிக்க வராங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தது. நாங்கள் நாங்கள் என்ன நினைச்சோம்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை சால்வ் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் எவ்வளோ பொறுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா பொறுத்துன்னு வந்தோம். நாங்கள் கடைசியில் சரி போலீஸ் ஸ்டேஷன் போனது யாருன்னா இவங்க தான் போனாங்க. தியாகம் ஜீவா அவங்க பாஸ்கர் சார் தான் போனாங்க. அவங்க தான் போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்டே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. நாங்கள் போனோம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல ரெண்டு பேருக்கும் ஒரு தீர்வு எட்டலை. அவர் ஆர்டிஓக்கு அதை ஃபைலை மூவ் பண்ணிட்டாரு. அப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸில் போனோம். ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு எங்களோட குறைகள் எல்லாம் நாங்கள் என்ன நடந்தது ஆர்டிஓ வந்து எங்களை என்கொயரி பண்ணாரு. ரெண்டு ஒன்றுக்கு ரெண்டு மூணு நாலு வாரம் ஆயிரத்தி கேட்டு போனோம். அவர் என்கொயரி பண்ணாரு. நீங்கள் என்னென்னலாம் பண்ணுறீங்களன்றது எங்களுக்கு ஒரு மனுவாக எழுதி கொடுங்கன்னாரு. நாங்கள் மனுவாக எழுதி கொடுத்தோம். அதே மாதிரி அவங்க சைட்லையும் என்கொயரி பண்ணாங்க. அவங்களும் மனு எழுதி கொடுத்தாங்க. கடைசியில் ஃபைனல் சொல்யூஷன் என்ன ஆச்சுன்னா, ஸ்டேரிங் கமிட்டிக்கு தான் அந்த பவர்ஸ் கிடைச்சிது. ஆ ஆன்னு ரெண்டு குரூப்பாக பிரிஞ்சாங்க இவங்க. ரெண்டு அந்த அந்த ஆ குரூப்பும் வேணாம், ஆ குரூப்பும் வேணாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பவர்ஸ் வந்து ஸ்டேரிங் கமிட்டிக்கு தான் இருக்குது. அவங்களோட இதுதான் ஆசிரமத்தை நடத்தணும், இவங்க ரெண்டு பேரும் ஒத்து வராத ஆளுன்றதால ஸ்டேரிங் கமிட்டி கிட்ட ஆர்டிஓ வந்து எங்களுக்கு ஸ்டேரிங் கமிட்டிக்கு ஃபேவராக கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரையும் உங்களுக்கு படிச்சு காட்டுறோம்.
ஆத்மா வணக்கசாமி. ஆர்டிஓ ஆர்டர் வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து போட்ட ஆர்டரினுடைய முக்கியமான சாராம்சத்தை மட்டும் படிக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் வட்டம் போளிவாக்கம் கிராமத்தில் புல எண் நானூற்றி எழுபத்தி ஒன்று பார் ஒன் டி மற்றும் நூற்றி எண்பத்தாறு ஒன்னில் அமைந்துள்ள பிரம்ம சூத்திரகுழு அறக்கட்டளைக்கு சொந்தமான ஆசிரமம், முருகன் சந்நிதி, நித்யானந்த சுவாமியின் சமாதி, தியான மண்டபம், அன்னதான கூடம், சொற்பொழிவு கூடம், ஆசிரம வங்கிக் கணக்குகள் மற்றும் இதர ட்ரஸ்ட் சம்பந்தமான அனைத்தும் திரு நித்யானந்தம் அவர்கள் ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எழுதிய உயிலின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ள ஸ்டீரிங் கமிட்டியின் வழிகாட்டுதலின்படியே ஆசிரமம் நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றும், மேற்படி இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளிட்ட மினிட் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆ மற்றும் ஆ பிரிவினரில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ட்ரஸ்ட் உறுப்பினர்கள் திரு நித்யானந்தம் அவர்கள் எழுதிய உயிலின்படி தேர்ந்தெடுக்கப்படாததால் அதை ரத்து செய்தும், ஆ மற்றும் ஆ தரப்பினர் ஆசிரமம் மற்றும் இதர நிர்வாக பொறுப்புகளை முழுவதுமாக ஸ்டீரிங் கமிட்டியிடம் ஒப்படைத்து அவர்கள் வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டு பிரம்மசூத்திர குழு அறக்கட்டளை தொடர்ந்து சிறப்பாக நடைபெற ஸ்டீரிங் கமிட்டியின் ஆலோசனைப்படி அவர்களால் பிறப்பிக்கப்படும் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று இதன் மூலம் உத்தரவிடப்படுகிறது. வருவாய் கோட்டாட்சியர், திருவள்ளூர்.
அதுக்கப்புறம் ஸ்டேரிங் கமிட்டி பவர் வந்து இன்னைக்கு வந்து அந்த டேக் ஓவர் எடுக்கிறதா தான் ஐடியா இருந்தது. அதாவது நேற்று சனிக்கிழமை எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம். எல்லாம் சொல்லிட்டு எல்லாம் ஓகே ஆகிட்டு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐயும் இன்ஸ்பெக்டரும் என்ன சொன்னாங்க, நம்ம நாளைக்கு ஒன்பது மணிக்கு வாங்க, நாங்கள் உங்ககிட்ட கீ ஹேண்ட் ஓவர் பண்ண அவங்க கிட்ட இருந்து வாங்கி கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம்னு சொன்னாங்க. காலையில் ஒன்பது மணிக்கு போலீஸ் ஸ்டேஷன் நாங்கள் கரெக்டாக ஆஜராகிட்டோம் எல்லாருமே. ஆனால் தியாகு, ஜீவா, பாஸ்கர் அவங்க சரக்குலேருந்து யாருமே வரல. நாங்கள் ஒரு பதினொன்று பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, போலீஸ் ஸ்டேஷன் சொன்னாங்க, நீங்கள் போயிடுங்க, அவங்க வந்தோன்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் நேராக ஆசிரமத்துக்கு வந்தோம். வந்து பார்த்தா இங்கே வந்து பார்த்தா எங்கள் ஆக்சுவல் இருந்தது. இங்கே ரமேஷ்ன்ற ஒருத்தர் இருந்தார். அவர் தான் எங்கள் பூஜை நடத்துகிறவர்.
அவர்கிட்ட கேட்டோம், எங்கெங்க சாவி எங்கெங்க, எங்களுக்கு ஆர்டர்ஸ் எங்களுக்கு ஃபேவரா வந்திருக்கு, ஆர்டர்ஸ் அவருக்கும் படிச்சு காட்டணும். படிச்சு காட்டி அந்த வீடியோவும் இருக்குது, அதையும் போட்டு காட்டணும் உங்களுக்கு. அப்புறம் அந்த ஆடியோ கிட்ட இருந்த ஆர்டரை படிச்சு காட்டி எங்களுக்கு ஃபேவரா வந்து எங்களுக்கு சாவியை கொடுக்கணும். அவர் என்ன பண்ணாரு, தியாகுக்கும் ஜீவாவுக்கும் ஃபோன் பண்ணாரு. தியாகுக்கும் ஜீவாவுக்கும் ஃபோன் பண்ண பிறகு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கிட்ட சாவியை கொடுக்காத, போலீஸ்கிட்டயோ ஆர்ஐ கிட்டயோ கொடுங்கன்னாரு. சரி, எடுத்துக்கிட்டு வந்தாரு. நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணி பார்த்தா அவங்க அந்த நேரத்தில் அந்த இதில் ஏதோ இம்பார்ட்டன்ட் ஒர்க் வெளியே போயிருந்தாங்க. சரின்னு வந்துட்டோம் நாங்கள். இவரை எங்க கூட வந்தவர் திரும்பி வந்துட்டாரு. திரும்ப நான் ஒரு ஒரு மூன்றரை மணி மூணு மணி வாக்கில் police S I sir, inspector sir, R I, அப்புறம் அவங்க கூட ரெண்டு மூணு இவங்க விஏ விஏஓ விஏஓ ரெண்டு மூணு ரெண்டு மூணு பேர் எல்லாம் சேர்ந்து வந்தாங்க. காவல்துறையினர் ஒரு நாலு அதி மூணு அதிகாரிகள் வந்தாங்க. வேற வருவாய்த்துறையிலேருந்து ஒரு மூணு அதிகாரிகள் வந்தாங்க. வந்து வந்து கேட்டதுக்கு சாவி என்கிட்ட இல்லைன்னாங்க. உள்ளுக்குள்ள வச்சுக்கிறேன் தேடினாரு. ஒரு ஒன்றரை மணி நேரம் தேடினார், தேடுறதுக்கு டைம் கொடுத்தாங்க. ஒன்றரை மணி நேரம் தேடிட்டு வந்து சாவி என்கிட்ட இல்லைன்னாரு. சாவி இல்லைன்ன உடனே என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, நீங்க எங்களை போய் ஒரு புது பூட்டை வாங்கிட்டு வாங்கன்னாங்க. புது பூட்டை வாங்கிட்டு வந்து அதாவது ஐயாவோட ஆசிரமத்தை கட்டின ஆசிரமத்தோட வாசல்ல வச்சு அந்த பொறுப்பை வந்து எங்ககிட்ட ஒப்படைச்சாரு. ஆர்ஐ சா புது பூட்டை கையில கொடுத்து இனிமே கொண்டு அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டோம், இனிமே கொண்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நிர்வகிக்க வேண்டியது உங்களோட வேலைன்னு சொல்லி அந்த புது பூட்டை வந்து எங்க கையில கொடுத்து இந்த ஆசிரமத்தை நிர்வகிக்க சொன்னாரு. இதுதான் சாமி நடந்தது. இது உங்களுக்கு தெரிவிக்கணுன்ற ஒரு எண்ணத்துல, ஏன்னா திடீர்னு புதுசா வந்து இது ஒன்று செய்துறாங்க, என்ன பண்றாங்க, உங்களுக்கு என்ன நடந்தது தெரியணுன்றதுக்காக பொதுமக்களுக்கு தெரியணுன்ற நோக்கத்துல தான் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம். எப்பவும் போல ஆசிரமம் அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு எப்பவும் போல ஆசிரமம் இயங்கும். ஐயாவோட பாதையில் ஆசிரமம் கண்டிப்பா போகும், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. அதுக்கு ஸ்டேரிங் கமிட்டிக்கு ட்ரஸ்ட் மெம்பர்ஸ் மூணு பேர் ஒத்துழைக்கிறாங்க, இவங்க மூணு பேர் ஒத்துழைக்கல. பொதுமக்களாகிய நீங்களும் ஸ்டேரிங் கமிட்டியோட ஒத்துழைச்சு ஐயா காட்டிய பாதையில ஆசிரமத்தை கொண்டு போகணும், ஐயாவோட கலையை வளர்க்கணும், ஐயாவோட ஆசிரமம் எப்போ இன்னைக்கு போல எப்பவும் சிறப்பா இருக்கணும். அதுதான் எங்களோட நோக்கம், வேற எந்த நோக்கமும் கிடையாது. இது இதை உங்களுக்கு மிக்க மரியாதையோட தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. ஆத்மாவணக்கம். ஆத்மாவணக்கம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஐயாவோட சமாதிக்கு பிறகு நம்ம ஆசிரமத்துல சில குழப்பங்கள்லாம் ஏற்பட்டது. அதன் விளைவாக வந்து நம்ம வில்லுப்படி நடந்துக்கணும்னு சொல்லி ஸ்டேரிங் கமிட்டி ஒரு முடிவெடுத்து அதைப்படி நடந்துக்கலான்ற மாதிரி முடிவெடுத்து பேசினதுக்கு அப்புறம் ஆஹ் ஐயாவோட பசங்களை அந்த தியாகி ஜீவானந்தம் இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு ஒத்து வராம எங்களுக்கு வந்து வில்லுப்படியா நடக்க தேவையில்லை, ஸ்டேரிங் கமிட்டி கிட்ட நாங்க எதையும் கேட்க தேவையில்லை, அவங்க கிட்ட கணக்கு காட்ட தேவையில்லை அப்படின்ற மாதிரி முரண்பாடான வார்த்தைகளை சொல்லி ரொம்ப பிரச்சனைகளை உருவாக்கிட்டாங்க. தன்னிச்சையா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும் செய்வாங்க. மற்றபடி வந்து வரக்கூடிய நம்ம சீடர்களோட நலனக நலன்கள்ல வந்து அவங்களுக்கு அக்கறை இல்லாம நடந்துக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நாம எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லி பார்த்துட்டோம். சில விஷயங்கள்லாம் வந்து புரிஞ்சிக்காம அவங்க வந்து இது எங்க அப்பா, அது இது எங்க அப்பா உருவாக்குனது, எங்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு, நாங்க நாங்க ஐயாவோட பிள்ளைங்க, அதனால எங்களுக்கு தான் முழு பொறுப்பு இங்க, நாங்க யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தன்னிச்சையா செயல்பட்டு நடந்ததுனால இங்க யாருமே வந்து எந்த நல்ல விஷயங்களையும் சொல்லவும் முடியல, செய்யவும் முடியல. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வருஷம் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் கூட வந்து தாக்கு பிடிச்சி தான் போயிட்டு இருந்தோம். ஆனாலும் கடை அதுக்கும் மேல வந்து முடியாம ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும்போது என்ன நடந்ததுன்னா, இந்த இந்த உப- உபதேசம் கொடுக்குறப்ப சில மாற்றங்கள் ஏற்படுத்தினாங்க. திடீர்னு வந்து ஐயா அந்த பாதம் வைக்கிறது, இதை வைக்கிறது, அப்புறம் கொடிக்கம்பம், பல்லக்கு செய்யறது, இதெல்லாம் இந்த பல்லக்கு ஊர்வலம் இதெல்லாம் எடுத்துன்னு தெரியும் போது ஐயா அந்த ஆடம்பரத்தை விரும்பல, ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேட்கும்போது உங்களுக்கு விருப்பம் இருந்தா உள்ள இருங்க, இல்லைன்னா வெளியே போங்க அப்படின்ற அளவுக்கு வார்த்தைகள் அவங்க வாயில வந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து அங்க நிக்க முடியாத சூழ்நிலையில தான் பா நீங்க பாத்துக்கங்க, சரி நாங்க ரைட்டுப்பா, நாங்க வந்துட்டு போறோம்பா, மற்றது நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லி தான் நாங்க கொஞ்சம் விலகி இருந்தோம். இந்த நிலைமையில என்ன ஆகி போச்சுன்னா, என்னோட போட்டோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம ஆசிரமத்துல உபதேச குருமார்கள்னு போட்டு என்னோட போட்டோ மேல மாட்டியிருப்போம். ஐயா, நானு, என் மனைவி ஜமுனா மூணு பேர் இருப்போம் ஒரு போட்டோல, அது மாட்டியிருப்பாங்க. அது மாதிரி ரெண்டு போட்டோ அங்க மேல மாட்டியிருந்தாரு. இது எப்போ ரெண்டாயிரத்தி பத்துல ஐயா மாட்டினது. அதை இப்போ இடையில ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ஏன்டா அதை எடுத்தீங்கன்னு கேட்டதுக்கு, நாங்க அப்படிதான் எடுப்போம், உங்க போட்டோ வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா. என்ன காரணம் சொல்றேன்னா, நீங்க போய் நீங்க போய் தனியா உங்க வீட்டுல ஒரு இது ஆசிரமம் ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னான் தியாகி. அப்ப நான் சொன்னேன், ஏண்டா நான் தான் இங்க வரல, நீ எது எதையோ யார் யாரையோ வச்சு உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற, அவங்க எல்லாம் என்னைக்கு உபதேசம் வாங்கினாங்க என்னன்னே தெரியல, ஏதோ ஓரளவுக்கு நிலைக்கு வந்தாங்களா என்ன விஷயம்னு கேட்கறதுக்குள்ளவே நீ வந்து உபதேசம் கொடுக்குற அளவுக்கு கொண்டு வந்து வச்சுட்ட. இதான் நாளைக்கு ஏதோ இது உயிருக்கான உபதேசம் நம்ம கொடுக்கறது, உடலுக்கு கிடையாது, அதனால நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா யாரா பதில் சொல்றது? அதனாலதான் வந்து நான் கொஞ்சம் விலகி இருக்கிறேனே தவிர நான் ஒண்ணு இங்க இருந்து வெளியே போயிடலையே, நீ எதுக்கு போட்டோ எடுத்த அப்படின்னா, நான் அப்படிதான் எடுப்பேன், நீங்க அங்க இருக்கிறீங்க, ஆரம்பிச்சிட்டீங்க, நீங்க அங்கேயே பாத்துக்குங்க, இதெல்லாம் வந்து நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவன் சொன்னான். அப்போ நான் சொன்னேன், நீ இதை பாத்துக்கிறதுல எங்களுக்கு எந்த க க இதுவும் இல்லை, ஆனா நல்ல மாதிரி நீ பாத்துக்கல, இதுல நிறைய பிரச்சனைகள். ஆசிரமா ஐயா வந்து ஆசிரமத்தை கட்டி இங்கதான் உபதேசம் கொடுக்கணும், இங்கதான் எல்லாரும் வந்து உபதேசம் வாங்கணும், இந்த இந்த இடத்துல தியானம் பண்ணணுன்றதுக்காக இந்த தியான மண்டபம் உபதேசம் இங்க கட்டி வச்சிருக்காரு. இதை பூட்டிட்டானுங்க. பூட்டிட்டு எதிர்க்க போய் மெத மேல போய் உபதேசம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல முரண்பாடுகள்ல இவங்க வந்து வந்ததுனால நாம சில விஷயங்கள் கேட்டோம். அன்னைக்கு பௌர்ணமி இப்ப ரெண்டு மூணு மாசம் முன்னாடி பௌர்ணமிக்கு போய் கேட்கிறோம். அப்படி கேட்கிறப்ப என்ன பண்றோம், நீங்க வந்து பௌர்ணமியில வந்து இங்க வந்து கலாட்டா பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் எனக்கே தெரியாம திடீர்னு போய் கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் அடிச்சுட்டான். போலீஸ் வந்து என்னை வந்து கூப்பிடுறாங்க, வாங்க ஸ்டேஷனுக்குன்றாங்க. இது தகுமா? இவ்வளோ காலம் வந்து இதெல்லாம் வெளியில கொண்டு போகக்கூடாது, ஆசிரமம் நல்லபடியா போகணும், ஐயாவோட விருப்பம் அதுதான். இங்க வர்ற பக்தர்கள் அழுதுகிட்டே வரணும், போகும்போது சிரிச்சுக்கிட்டே போகணும், இப்படியெல்லாம் ஐயா விரும்பினாரு. ரெண்டாவது, அவங்க வர்றவங்க ஒரு சின்ன ஆஹ் மன சஞ்சலம் ஏற்படாத அளவுக்கு ஐயா வந்து அவங்களுக்கு உணவுல இருந்து உறைவிடம் வசதிகள் எல்லாத்தையும் செய்து வச்சாரு. வண்டி வாங்கி வச்சாரு. அந்த வண்டியில அவங்கள டிராப் பண்ணுவோம் மெயின் ரோட்ல, அங்கிருந்து மறுபடியும் கூப்பிட்டு வருவோம். இப்படியெல்லாம் ஐயா இருக்கும்போது செய்துகிட்டு இருந்தோம். ஆனா இவங்க அந்த வண்டியை பயன்படுத்துறது இல்ல. ஒரு ரெண்டு மூணு பேர் சீடர்கள் கேட்கறான், ஐயா எங்களை அதை ரோட்ல மெயின் ரோட்ல விட்டுருங்க ஐயா, நாங்க பஸ்ல போயிடுவோம்னா. பஸ் பேர் கூடவா இல்லாத வரீங்க, ஒரு ஆட்டோ பேர் கூடவா இல்லாத வரீங்க, எதுக்குதான் வரீங்க, இப்படி சீடர்களை கேட்கறாங்க. இதெல்லாம் நமக்கு மனசுக்கு தாங்காம தான், ஐயா இது மாதிரிலாம் பேசாதீங்க, நீங்களா பண்ணிக்கோங்க ஐயா, நாங்க கொஞ்சம் விலகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விலகி நாங்க வர்றது போறது மட்டும் நிர்வாகத்துல தலையிடலை. இந்த நிலைமையில போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து விட்டானுங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டாங்க, பேசினாங்க. இந்த பேச்சுவார்த்தை அங்க உடன்பாடு ஏற்படாததுனால அங்கிருந்து ஆர்டிஓக்கு போயிடுச்சு. ஆர்டிஓன்றது வந்து ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், ஒரு மேஜிஸ்ட்ரேட் பவர், அவருக்கு போயிடுச்சு ஃபைல். அதுக்கப்புறம் அவரு கூப்பிட்டாரு. அவரு வந்து மூணு இயரிங் போட்டு எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாரு, பேசினாரு. ரெண்டு பேரோட நடவடிக்கை பேச்சுவார்த்தைகள்ல தெளிவு இல்லை, ஒத்துப்பட்டு வரல, சேர்ந்து நடத்த இனி இவங்களால முடியாதுன்ற முடிவுக்கு அவங்களே வந்துட்டு இப்போ ஸ்டேரிங் கமிட்டின்னு நம்ம ஐயா வில்லுல எழுதி வச்சிருந்தாரு அஞ்சு பேர். அந்த அஞ்சு பேர் யார்? முப்பது வருஷம் ஐயாவோட ஐசிஎஃப்ல ஒன்னா வேலை செய்திருந்த சரவணன் சாமி, அவரு ஒரு இந்த வழிகாட்டுதல் குழுவுல அவர் ஒரு உறுப்பினர். அதுக்கப்புறம் ஐயா மணிகண்டன் சாமி ஒருத்தர், யுவராஜ் சாமி ஒருத்தர், செந்தில் சாமி ஒருத்தர், டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம டாக்டர் பார்த்திபன் சாமி ஒருத்தர். இவங்க அஞ்சு பேரையும் ஸ்டீரிங் கமிட்டி அப்படின்னா வழிகாட்டுதல் குழு, ட்ரஸ்டிங்க நீங்க நடத்துங்க, உங்களுக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடு ஆயிடுச்சுன்னா இல்ல ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டீரிங் கமிட்டி கிட்ட முதல்ல அதை சொல்லி அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் நீங்க செய்யணுன்றது தான் பில்லுல ஐயா சொல்லியிருக்காரு. இந்த முரண்பாடு வரும்போதே நாங்க சொல்றோம், அப்பா ஸ்டீரிங் கமிட்டி கிட்ட விடுங்க, நம்ம எது இருந்தாலும் ஸ்டீரிங் கமிட்டி கிட்ட கேட்டு பண்ணிக்கலாம்னா அவங்க கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைன்ற மாதிரி இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டீரிங் கமிட்டியும் தேவையில்லை, நீங்க குருவும் தேவையில்லை, நாங்க பார்த்துப்போம், இது எங்க அப்பாவோட சொத்துன்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால அதுக்கு மேல நம்ம அவங்க வந்து அசிங்கப்பட முடியாது. நாங்க கொஞ்சம் விலகி இருக்கிற நேரத்துல அவங்களே இழுத்து விட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வச்சாங்க. போலீஸ் ஸ்டேஷன் இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ், ஆர்டிஓ ஆஃபீஸ் போன உடனே ஆர்டிஓவில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்தது, ஸ்டேரிங் கமிட்டி தான் பில்லு படி நடத்துறதுக்கு ஃபுல் ரைட்ஸு அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாரு. அப்போ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு நான் இப்போ மே முன்னாடி சொன்ன அந்த அஞ்சு பேர் மட்டுமே இந்த ஆசிரமத்தை சிறப்பாக நடத்தணும் அப்படின்றது என்னோட வேண்டுகோளும்.
ஆர்டிஓவோட ஆர்டரும் ஆகும். இப்போ அந்த ஆர்டரை பேஸ் பண்ணி ஸ்டீரிங் கமிட்டி எப்பவும் வந்து இனி ஒவ்வொரு மாச பௌர்ணமியும் அவங்க தான் நடத்துவாங்க. இதுக்கு நான் வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து என்கிட்ட இருக்கிற கணக்கு வழக்குகள்ல இருந்து சாவில இருந்து எல்லாமே அவங்க கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேன். இனி எல்லாமே ஸ்டீரிங் கமிட்டியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த ஆசிரமம் நல்லபடியா இயங்குன்றது உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். எப்போதும் போல் ஆசிரமம் சிறப்பா இயங்கும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இங்க பாடம் முக்கியம், ஒவ்வொரு ஒவ்வொரு சீடர்களோட நலன் முக்கியம். ஒவ்வொருத்தரையும் அந்த அளவுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஸ்டீரிங் கமிட்டி எப்படி நடந்துக்கிறாங்கன்னு. உங்களுக்கு தெரியலனால நான் ஒரு வார்த்தை சொல்றேன், சமையல் கூடம் ஃபுல்லா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வர்றவங்கள வாங்க உட்காருங்கன்னு அந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்தி சரியான முறையில ஒழுங்குபடுத்தி அவங்கள உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்புற அளவுக்கு ஸ்டீரிங் கமிட்டி தான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு வருஷமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ அவங்க கையில தான் இந்த பொறுப்பு வந்திருக்கு. இதை இன்னும் சிறப்பாக செய்வாங்கன்றத உங்க எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிட்டு, எப்போதும் போல நீங்க பௌர்ணமிக்கு நம்ம உபதேசம் வாங்குறதுக்கோ இல்லை எல்லாத்துக்கும் நம்ம ஐயா சமாதிக்கு எல்லாத்துக்கும் நீங்க வரலாம். எப்போதும் போல ஃப்ரீயா இருக்கலாம். எங்க வேணாலும் உட்காந்து நீங்க வந்து பாடம் பண்ணலாம். தியான மண்டபத்துல போய் உட்காந்து பாடம் பண்ணலாம். இனி அந்த ஃப்ரீடம் எல்லாம் எல்லா சீடர்களுக்கும் உண்டுன்றத சந்தோஷமா ஆஹ் அந்த பிரம்மசூத்திர குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்ம வணக்கம்.
நாங்கள் அது சம்மந்தமாக வந்து நிர்வாக பொறுப்பை வந்து ஸ்டீரிங் கமிட்டிகிட்ட ஒப்படைக்கிறதுக்காக நாங்கள் வந்து நானும் இன்ஸ்பெக்டர் சார், சப் இன்ஸ்பெக்டர் சார்லாம் வந்தோம். வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, கோயிலில் இருந்த பூஜை பூ பூஜாரி என்ன சொன்னார், பூட்டு சாவி மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. அதனால வந்து கோயிலோட பாதுகாப்பு கருதி வந்து நாங்கள் ஸ்டீரிங் கமிட்டியாக உங்கள்கிட்ட வந்து ஒரு கீயை வந்து நீங்கள் எங்கிட்ட ஒப்படைக்கணும், சரிங்களா? ஸ்டீரிங் கமிட்டி நீங்கள் உங்ககிட்ட ஒப்படை ஒப்படைச்சாச்சு, அதை நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க.
ஆ சரி, அப்புறம் அதை நாங்கள் பார்ப்போம். ஓகே ஓகே ஆ சரிங்க சார்.
அதில் வந்து நாங்கள் தலையிடவே இல்லை.
மெயின் கேட்டினுடைய கீ எங்கள்கிட்ட ஒப்படைச்சிங்க.
உங்கள் அதாவது நாங்கள் ஒப்படைக்கணும்னு வரும்போது அவர் தொலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுனால நாங்கள் வந்து ஒரு கீ நீங்கள் பூட்டு கீயை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம்.
சரிங்க.
நீங்கள் வந்து நீங்கள் தான் ஸ்டீரிங் கமிட்டி, நீங்கள் தான் வந்து உங்களுக்கு full empower sir, R D O sir order பண்ணிருக்காங்க. அதை நீங்கள் அதை உங்களோட வழிகாட்டுற குழு என்ன இருக்கோ அதை நீங்கள் பார்த்துக்கணும்.
சரி,
அதில் ஏதாவது இஷ்யூஸ் வந்துச்சுன்னா தகவல் கொடுங்க, சரிங்களா?
கண்டிப்பாக தரேன். Thank you thank you thank you.
இப்போ இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்க நீங்க. இது ஏன் வந்து ரொம்ப முக்கியமான வீடியோன்னு சொன்னான்ட்டு உங்களுக்கு எல்லாமே கிளியரா புரிஞ்சிருக்கும். ஸோ என்ன பிரச்சனை நடந்தது, என்னென்ன ஆச்சுன்ட்டு எல்லாமே பார்த்தீங்க. சுருக்கமா சொல்லணும்னா நிறைய வந்து பண களவாடல்கள், பணம் வந்து சரியா கணக்குல காமிக்காம வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை நாங்கெல்லாம் கேள்வி கேட்டோம். அதனால பல பிரச்சனைகள் வந்தது. கடைசியில இப்போ வந்துட்டு ஆர்டி ஆர்டிஓல வந்துட்டு ஸ்டேரிங் கமிட்டிக்கு தான் ஃபுல் பவர் இருக்கு, ஃபுல்லா எடுத்து நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லார்கிட்டயும் வந்து ரொம்ப வேண்டி என்ன கேட்கிறோம்னா, தனிப்பட்ட முறையா யாருக்கும் எந்த பைசாவும் பிரம்மசூத்திர குழு என்று கேட்டா தயவு செய்து அனுப்பாதீர்கள்.
இப்போதைக்கு வெளிநாட்டுல இருக்கிற பக்தர்களோ சீடர்களோ இல்ல நம்ம இந்தியாக்குள்ள இருக்கிற பக்தர்களோ சீடர்களோ யாருமே வந்து காசை வந்து நாங்க மறுபடியும் வீடியோகளை தெரிவிக்கிற வரைக்கும் தனிப்பட்ட முறையில கையில கொடுக்குறதோ இல்ல அக்கௌண்ட்ல போடுறதோ இப்போதைக்கு போடாதீங்க. போடுறீங்கனாலும் கண்டிப்பா ரிசிப்ட் வருதான்னு க கேட்டு வாங்குங்க. நீங்க சப்போஸ் பணம் போட்டு இருக்கீங்கன்னா அந்த ஸ்கிரீன்ஷாட்டை கீழே தெரியுற நம்பருக்கு தயவு செய்து வாட்ஸ்அப் அனுப்புங்க. ஏன்னா நிறைய பணம் வந்து கணக்குல வராமலே வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால எல்லாரையும் வேண்டி என்ன கேட்டுக்கிறோம்னா, தயவு செய்து ஒரு நாங்க சொல்ற டைம் வரைக்கும் எந்த பணமும் வந்து அக்கௌண்ட்லயோ தனிப்பட்ட நபரோ யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. சப்போஸ் நீங்க போடணும்னு விருப்பப்பட்டீங்கனாலும் போட்டு கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காம நான் இவ்வளவு பணம் போட்டிருக்கேன் தயவு செய்து வாட்ஸ்அப் அனுப்பிச்சிடுங்க. ஏன்னா அப்பதான் எங்களால் வந்து அக்கௌண்ட்ல வந்து அதை ட்ராக் பண்ண முடியும் சாமி. ஹோப் இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆசிரமம் எப்பயும் போல சிறப்பா நடக்கும், அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. எல்லாருமே வரலாம். இது ஒரு தற்காலிக முடிவு தான். ஸோ அதனால கண்டிப்பா ஆசிரமத்துக்கு வாங்க. அன்பே சிவம், மனமே குரு, ஆத்ம வணக்கம்.